எங்களிடம் எந்திரம், ராசி கற்கள், பூஜை மற்றும் பரிகார பொருட்கள் விற்பனைக்கு உள்ளது. ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம் பார்க்க ரூபாய் 300 கட்டணமாக பெறப்படும். முன்பதிவிற்கான தொலைபேசி எண்கள் 9171506009. இப்போது பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து திருப்பம் தரும் தீபம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான், சக்தி மிக்க பரிகாரம் தான். இது எல்லோரும் பண்ணலாம், எல்லா பிரச்சனைக்கும் பண்ணலாம். ஒரு மெடிசன் எல்லா வியாதிகளுக்கும்ன்ற மாரி எல்லா பிரச்சனைகளுக்கும் பண்ணலாம். நிச்சயமான பல தீர்வுகளை கொடுத்துருக்கு பல பேரோட வாழ்க்கையில். அதனால தான் இதை நம்ம போடுறோம். இதை வந்து சித்தர்கள் மகான்களால் சொல்லப்பட்டது தான். இது காலங்காலத்துக்கும் வழக்கத்தில் இருக்குது. என்னென்னா ஒன்றுமே இல்லை, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயிலில் கருவறையில் தீபம் எரிஞ்சிட்ருக்கும், உங்களுக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் திங்கக்கிழமையில் இதை தொடங்கணும். 48 நாள் தொடர்ந்து பண்ணணும். அந்த தீபத்துக்கு உங்களால் ஆன முடிஞ்ச நெய்யை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது மூலயமாவும், அந்த 48 நாள் இந்த நெய்யை தானமாக இறைவனுக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நவதானியத்தை காக்கைக்கு தொடர்ந்து 48 நாள் இது கூட நீங்கள் வச்சுட்டே வர்றது மூலயமாவும் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த 48 நாளுக்குள்ளேயே அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் வாழ்வில் திருப்பத்தை ஏற்படுத்தி அந்த பிரச்சனை தீர்ந்து போகிறத நீங்கள் பார்க்கலாம். முயற்சி செய்து பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. பழமையான சிவன் கோயில் அல்லது குலதெய்வம் தான். நன்றி, வணக்கம்.